அலுவலகத்தில் இருந்து இரண்டு நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு காவல்துறை வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் இரண்டு gold M K eighteen M two zero three என்ற இரு நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்தது கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. மேற்குறித்த அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகளாகும். விலை உயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான எம் பதினாறு நவீன இயந்திர துப்பாக்கியில் எம் இருநூற்றி மூன்று கிரேன் ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகளாகும். அரச படையினர் கூட சாதாரணமாய் பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது கண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிகள் பற்றி விசாரித்த போது அந்த துப்பாக்கிகள் அங்கிருப்பது பிள்ளையானுக்கு தெரியாதென்றும் தானே அவற்றை மறைத்து வைத்ததாகவும் பிள்ளையானோடு நின்ற ஒருவர் கூறி பழியை ஏற்க முன்வந்திருக்கிறார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டு துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான பல கேள்விகள் தற்போது எழுப்பப்பட்டு வருகின்றது. முன்னைய அரசாங்கம் பிள்ளையானுக்கு எதிராக யுத்த காலங்களில் பாவிக்கப்படுகின்ற நவீன இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக எதற்காக நவீன துப்பாக்கிகள் பிரத்யேகமாக அவருக்கு வழங்கப்பட்டது? படுகொலைகள், ஆள்கடத்தல்கள், ஈசக்குண்டு தாக்குதல்கள் போன்ற சதி நடவடிக்கைகள் பற்றிய சமூக விரோத குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மீதும் பிள்ளையான் குழுக்கள் மீதும் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் எதற்காக துப்பாக்கிகள் அவருக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டன? யாரை சுடுவதற்காக வழங்கப்பட்டன? அண்மையில் கொழும்பில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கும் இந்த துப்பாக்கிகளுக்கும் தொடர்பு உள்ளதா? பிள்ளையான் அலுவலகத்துக்கும் பாதாள உலக கும்பல் என்று கூறப்படுகின்ற தரப்புக்கும் இடையில் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்ட விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு எதற்காக இதுவரை பகிரங்கப்படுத்தவில்லை? பிள்ளையானை சந்தித்த ரணில் ஓடித் திரிவதற்கும் இந்த துப்பாக்கி விடயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என பல கேள்விகள் ஊடக பரப்புகளில் வெளியிடப்பட்டு வருகின்ற போதிலும் இது தொடர்பான எந்த பதில்களும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.